திமுக காரங்களுக்கு ஒரு பக்கம் எது வாசிச்சாலும் தலை சுத்தல் வரத்தான் செய்யும். ஏன்னா அவங்க படிச்சு பழக்கப்பட்டு வந்தவங்க இல்லை. ஒரு 6 லட்சம் ஓட்டு அன்கிளைம்டு ஓட்டு, அந்த ஓட்டை யாருமே இல்லை. அப்படி அவங்க எல்லாம் கள்ள குடியேறிகள். திமுகவுக்கு வந்து இதுல ஒரு செய்தி இருக்கு, அவங்களுக்கு ஓட்டு குறையும் பயப்படுறாங்க. ஏன்னா இந்த செத்தவன் தான் அவன் ஓட்டு போடுறான். நகரங்கள்ல படித்த வர்க்கம் இருக்கிறத விட கிராமங்கள்ல இந்த எஸ்ஐஆருக்கான ஆர்வம் பல மடங்கு இருக்கு. நான் வீடு வீடா போயிட்டு வந்து சொல்றேன். நான் பத்திரிகை படிச்சுட்டு ஸ்டாலின் மாதிரி Vijay மாதிரி பேசவில்லை. திமுக அரசியல் ரீதியா என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ, நீட்டுக்கு திமுக எதிர்ப்பு, Vijay யும் எதிர்ப்பு, எஸ்ஐஆருக்கு திமுக எதிர்ப்பு, Vijay யும் எதிர்ப்பு. நீங்க எந்த ஸ்டாண்ட்ல திமுகவோட நிலைப்பாடு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இதுங்க, அதுக்கு நேர் மாறாக Vijay ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விஷயத்துல சொல்லுங்க. எல்லாம் அப்படிதானே. இதுக்கு திமுக பெட்டர் இல்ல. நம்ம மவுண்ட் ரோட்ல இருக்கோம். இப்போ நான் அரை மணி நேரத்தில் இங்கே எர்த்குவாக் வரப்போகுது. ரிக்டர் ஸ்கேலில் 80, 8, 9 போக போகுது. நீங்கள் நானெல்லாம் அவ்வளோதான் குவாஷ் ஆக போகிறோம். அப்படி சொன்னால் what is this nonsense? Is it not something nonsense? Visa எப்படி எடுப்பாங்க? அறிவு வேண்டாம். சினிமாவில் நடிச்சு அறிவுலாம் போயிடுமா? சினிமா ஹீரோன்னா அரசியலே ஹீரோன்னு அர்த்தமா? நான் எல்லாம் இந்த இவங்க அபத்தத்தை எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்ன அபத்தமாக பேசுகிறாங்க?
இளைய பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் திரு Ramasrinivasan அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சமீபத்திய விவகாரங்கள்லாம் நீங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு சச்சரவு வெடிச்சிருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க. ஒரு பக்கம் Vijay அவர்கள், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் வந்து இங்க வாக்குகள்லாம் எடுக்க போறீங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் திமுக கடுமையா இதை எதிர்க்குது. வெறும் பாஜகவும் அண்ணா திமுகவும் தான் இதை ஆதரிக்கிற ஒரு மாதிரி.
நீதிமன்றம் என்ன சொல்லுது?
நீதிமுக கண்டிப்பா பண்ணணும்னு தான் சொல்றாங்க.
அப்புறம் என்ன, முடிஞ்சு போச்சுல. டெமோக்ரஸியில் என்றைக்குமே வந்து ஒரு இரு தரப்புகளுக்கு இடையில ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துகிட்டே இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகலாம். அங்கே தான் உங்களுக்கு constitutional solution for any problem அங்கே தான் கிடைக்கும். உச்சநீதிமன்றம் இந்த எஸ்ஐஆரை ஆதரிக்குது, அதை செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. தேர்தல் கமிஷனுடைய நிலைப்பாட்டை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது.
தொடர்ந்து திமுக வைக்கிறாங்க இல்லையா, உங்க வாக்குகள்லாம் பறி போயிடும்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இப்போ திமுக, நாம் தமிழர், Vijay கட்சி எல்லாம் பண்ணுற ஆர்ப்பாட்டம் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்தா தேர்தல் கமிஷன் எதிர்த்தா?
தேர்தல் கமிஷன் எடுத்து தேர்தல் கமிஷனே பாஜகவோட கைக்கூலி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு.
அப்ப இத்தனை 60 வருஷமா தேர்தல் கமிஷனுங்கிறது காங்கிரஸ் கட்சியோட கைக்கூலியா? மாநில தேர்தல் ஆணையம் இருக்குல்ல தமிழ்நாட்டில், அப்ப அது திமுகவோட கைக்கூலியா? ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? மாநில கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க தான் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடத்துறாங்க. அப்ப அதெல்லாம் ஸ்டாலின் கண்ட்ரோலா?
இல்ல, அவர் சொல்றது நீங்க சொல்ற மாதிரி இங்க இருக்கவங்க எல்லாம் வந்து மாநில பொறுப்பாளர்கள் தானே, இந்த டிபார்ட்மெண்ட்லாம் ஸ்டாலின் அவர்கள் கீழே தானே இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. பட் ஆனா ஒன்ஸ் இந்த மாதிரியான தேர்தல் சம்பந்தப்பட்ட விவகாரம் வரும்பொழுது அது மாநில அரசோட கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாங்க, அது ஒரு தனி பாடி தானே அப்படிங்கிற மாதிரி தானே அவங்க சொல்றாங்க.
தமிழ்நாடு முழுக்க 69,000 வாக்குச்சாவடிகள் இருக்கு, 69,000 பூத் இருக்கு. ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு பிஎல்ஓ அப்படின்னு ஒரு அரசு அதிகாரியை நியமிச்சிருக்காங்க. 69,000 அபிஷியல்ஸ் நியமிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு கிராமத்தினுடைய வில்லேஜ் ஹெட்மேனா இருக்கலாம், பள்ளி ஆசிரியராக இருக்கலாம், அந்த பகுதியில் வருவாய்த்துறையில் பணியாற்றுகிற ஒருத்தராக இருக்கலாம். அப்படி 69,000 பேர் இருக்காங்க. அந்த 69,000 பேரும் அவங்கவுங்க வாக்குச்சாவடிக்குள்ள இந்த SIR பணியை செய்ய வேண்டியது அவங்க பொறுப்பு. இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒவ்வொரு கட்சியிலையும் BLA 2 அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கும் கிட்டத்தட்ட இப்போ என் தொகுதி, நான் குடியிருக்கிற தொகுதி வந்து மதுரை ஈஸ்ட்னா 300 320 வாக்குச்சாவடிகள் இருக்கு. 325க்கும் BLA 2 இருக்காங்க. திமுகக்குலையும் 325 BLA இருக்காங்க. அதிமுகல இருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட மாநில மத்திய கட்சிகளுக்கெல்லாம் BLA 2 உண்டு. அது தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் பெற்றது. இந்த BLA 2 என்ன செய்வாங்க? அவங்களும் வீடு வீடா போய் வாக்காளர்களை வந்து சேகரிப்பாங்க, விட்டு போனதை எடுப்பாங்க, அதெல்லாம் கொண்டு போய் பிஎல்ஓட்ட கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி பிஎல்ஓவும் வீடு வீடா போய் வெரிஃபை பண்ணி தான் வாக்காளர் பட்டியல் தயாராகுது. இப்போ இவங்க ஏன் எதிர்க்கணும் எனக்கு புரியல. அதுல பிஎல்ஓ வந்து என்ன நடத்துறோம்?
அவங்க சொல்றது கால அவகாசம் வந்து பத்தல. நீங்க கொண்டு போய் இந்த ஃபார்மை கொடுக்குறீங்க, அந்த ஃபார்ம்லயே வந்து கிளாரிட்டி இல்ல, போதுமான அளவு ஃபார்மை நீங்க தயார் பண்ணல. ஏன் நீங்க இப்படி அவசர அவசரமா பண்றீங்க? எலெக்ஷன் வருது,
என்ன கிளாரிட்டி இல்லை? என்ன கிளாரிட்டி இல்லை? இப்போ நாங்கெல்லாம் ஃபார்ம் வாங்கி எல்லாரும் கொடுக்குறோம்.
முதல்வரே வந்து ஒரு காணொலி போடுறாரு, எங்களாலேயே அதை ஃபில் பண்ண முடியல, எங்களுக்கே
தலை சுற்றல் வருதுன்னு சொல்லிருக்காரு. தலை சுற்றல் வருதுன்னு சொல்லியிருக்காரு அவர்.
தெரியல, படிச்சவங்களுக்கே ஏதாவது
அது காவேரி மருத்துவமனையில தான் அதுக்கு தலை சுற்றலுக்கு சிகிச்சை எடுத்துக்கணும். எலெக்ஷன் கமிஷன்ல போய் எனக்கு தலை சுற்றல் வருதுன்னா
சார் ஒரு முதல்வர் வந்து மக்கள் மேல இருக்க அக்கறையில சொல்றாரு இல்லையா, எங்களுக்கே அது கஷ்டமா இருக்கே, பொதுமக்கள் வந்து இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறாரு.
திமுக காரங்களுக்கு ஒரு பக்கம் எது வாசிச்சாலும் தலை சுற்றல் வரத்தான் செய்யும். ஏன்னா அவங்க படிச்சு பழக்கப்பட்டு வந்தவங்க இல்லை, அவங்களுக்கு அதை வரத்தான் செய்யும்.
இல்ல அவங்க வரலாறு
காமன் மேனுக்கு இல்லை. ரெண்டாவது, எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு கூட இந்த பிஎல்ஓ ஏன் போட்டிருக்காங்கன்னா அவங்க உதவி செய்யறதுக்கு தான் போட்டிருக்காங்க. அது என்ன கேட்குதுங்க பிஎல்ஓல என்ன கேட்குது? ஏன்னா குவிஸ் காம்படிஷன் நடத்துறாங்களா அந்த ஃபார்ம்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து
இல்ல அந்த மாதிரி ஒரு ஒரு தோற்றம் வந்து ஜென்ரலா இருக்கு, பயமா இருக்கு.
அஜர்பைஜான்ல என்ன நடக்குது, அர்மீனியால என்ன நடக்குது, உக்ரைன் வார் என்ன நடக்குதுன்னு கேட்கறாங்க. இல்ல இல்ல, உங்க அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்னன்னு கேட்கறாங்க. இதுல என்ன கஷ்டம்? உங்க முகவரி என்னன்னு கேட்கறாங்க. உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. புலம்பெயர்ந்து வேற இடத்துல இருந்து வந்திருந்தா பழைய முகவரி என்ன, இப்போ உள்ள முகவரி என்னன்னு கேட்கறாங்க. ஒரே வீட்டுல 4 வாக்கு இருக்கு, அது ஒரு வயசான தாத்தா இறந்து போயிட்டாரு அப்படின்னா இப்போ 3 ஓட்டு தான் இருக்குன்னு சொன்னா 4 ஓட்டு லிஸ்ட்ல இருக்கு. ஆனா உண்மையிலே 3 ஓட்டு தான் பிசிக்கலி பிரசன்ட்னா இறந்து போனவருடைய பட்டி அந்த டீட்டெயில்ஸை வந்து பிஎல்ஓ குறிச்சுக்கிட்டு அவர் வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிறாரு. இறந்து போனவரை நீக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா நீக்கணும்.
அதுதான் புலம்பெயர்ந்தவங்களை நம்ம மாத்தணுமா இல்லையா? இப்ப நம்ம சமூகத்துல என்ன பழக்கம்? இப்போ ஒரு பெண் கல்யாணம் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நேச்சுரலி அவங்க கணவன் வீட்டுக்கு வந்துடுறாங்க, புகுந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா அவங்க கிராமத்துல அவங்க அவங்க சொந்த ஊர்ல தான் அவங்களுக்கு வாக்கு இருக்கும். பல வீடுகள்ல நம்ம என்ன செய்யறோம், கல்யாணம் பண்ண உடனே எல்லாமே சீர் சனத்தி, பொண்ணோட நகைகள், புடவை, எஜுகேஷன் சர்டிபிகேட் எல்லாம் மாத்தி கொண்டு போய் அங்க வைக்கிறவங்க ரேஷன் கார்டு கூட மாத்திடுறாங்க பொண்ணுக்கு. ஆனா வாக்காளர் அடையாள அட்டையை மாத்துறது இல்லை. அப்ப பிறந்த வீட்டுல அவளுக்கு ஓட்டர் ஐடி இருக்கு, அவ அந்த பொண்ணு குடியிருக்கிறது கணவன் கூட இருக்கிறான். இப்ப இது மாறி அந்த வீட்டுக்கு அந்த ஊருக்கு வரணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அதெல்லாம் செய்யறதுக்கு தான் இந்த SIR. எஸ்ஐஆர்ங்கிறது என்ன? இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் பெர்செப்ஷன் நான் சொல்றேன். ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு இல்லத்தரசி வந்து ஒவ்வொரு நாளும் வீட்டை சுத்தம் பண்றாங்க, தொடப்பம் வச்சு க்ளீன் பண்றாங்க, கிச்சன் எல்லாம் சரி பண்றாங்க, பாத்திரம்லாம் கழுவுறாங்க, எல்லாம் பண்றாங்க. நீங்க பொங்கல் பண்டிகை இந்த மாதிரி வரும்போது என்ன பண்றீங்க? இன்டென்ஸ் கிளீனிங் பண்றீங்களே, ஒயிட் வாஷ் பண்றீங்கல்ல, அலமாரியில மேலே இருந்து இறக்கி ஏற்றி என்னெல்லாம் பண்றீங்க, எங்களெல்லாம் என்ன பாடாப்படுத்துறீங்க அந்த சமயத்துல.
ஒயிட் வாஷ் எல்லாம் பண்றோம். ஓகே ஓகே.
அது மாதிரி இது வந்து intense cleaning of the voter list, அவ்வளவுதான். இது என்ன உங்களுக்கு கஷ்டம்?
இல்ல, இந்த ஒரு 20 வருஷம் கழிச்சு இது மாதிரி நடத்தும் பொழுது, ஏற்கனவே காங்கிரஸ் பீரியட்லயும் நடத்திருக்காங்க, பண்றாங்க. பட் இப்ப
காங்கிரஸ் பீரியட்ல பண்ணல. வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது 2002ல பண்ணது, இப்ப 2025ல பண்றாங்க. இப்பயும் BJP
இல்ல, இது இப்ப ஏன் வந்து எதிர்கட்சிகள் வந்து இவ்ளோ பெருசாக்குறாங்க? ஏன்னா குறிப்பா வந்து இது ஏன் அப்படின்னா, இப்ப ஓட்சோரின்னு ஒரு விவகாரத்தை ராகுல் காந்தி
ஏன்னா மோடி பிரதமராக இருக்காரு, அதனால.
இல்ல சார், ஓட்சோரி விவகாரம் வந்து பீகார் எலெக்ஷனோடய நம்ம பார்த்தோம். ஹரியானா ஃபைல்ஸ்னு ஒண்ணு ரிலீஸ் பண்ணாரு. வாக்கு திருட்டு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 65 லட்சம் பேரை வந்து நீக்கிட்டாங்க பீகார்ல. அதனாலதான் நீங்க பீகார்ல ஜெயிச்சீங்க.
நீங்க ராகுல்
202 வந்து வாக்கு திருட்டு நடத்தி தான் ஜெயிச்சாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல.
65 லட்சம் வாக்கு திருடிடுச்சு எலெக்ஷன் கமிஷன்.
ஆமா,
இந்த 65 லட்சம் பேர்ல எத்தனை பேர் எனக்கு ஓட்டு இருக்கு, என் ஓட்டு எலெக்ஷன் கமிஷன் திருடிருச்சுன்னு எத்தனை பேர் பெட்டிஷன் புகார் போட்டாங்க சொல்லுங்க?
கரெக்ட்.
அந்த 65 லட்சம் பேருமே எத்தனை பேர் புகார் போட்டாங்க? 65 பேராவது போட்டாங்களா? எல்லாரும் போடலவில்லைன்னு வச்சுங்க. ஒரு 65,000 பேராவது 1% பெட்டிஷன் போட்டிருக்கணும்ல. கொஞ்சம் பேராவது கோர்ட்டில் போய் எங்கள் ஓட்டெல்லாம் எடுத்துட்டாங்க, அதனால இந்த தேர்தல் நடத்தக்கூடாது, எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு பெரிய அநீதி இழைத்து விட்டது, கிரேவ் இன்ஜஸ்டிஸ் இல்லை அப்படின்னா யாராவது பேச்சு வந்துச்சா?
ஓகே,
இல்லையே. அந்த 65 லட்சம் பேர்ல பிரேக்கப் பார்க்கணும். 23 லட்சம் ஓட்டு செத்து போனவன், செத்து போனவங்க ஓட்டு அது பல வருஷமா, இப்ப இல்ல, 15 வருஷம் 20 வருஷமா இறந்து போனவங்களுடைய ஓட்டு வாக்காளர் பட்டியலில் இருக்கு. இதை எடுத்து விடணும். ஒரு 32 லட்சம் பேர் பீகாரை விட்டே பல வருஷமா புலம்பெயர்ந்து போனவங்க, வேற மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ, அந்த ஸ்டேட்லயே அவன் இல்லை. தமிழ்நாட்டிலேயே இவன் வந்து 20 வருஷமா இருக்கிறவங்க இங்க இருக்காங்கல்ல, அப்ப அந்த ஸ்டேட்லேயே இல்லை. அது ஒரு 32 33 லட்சம் பேர் இருக்காங்க. ஒரு 5 லட்சம் பேர் வந்து ஒரே வாக்காளர் தான், அவருக்கு 3 நாள் ஓட்டு இருக்கு. இங்க இப்போ வந்து ஒரு பொண்ணு இருக்குன்னா புகுந்த வீட்லேயும் வந்து ஒரு ஓட்டு வாங்கியிருக்குது, பிறந்த வீட்லேயும் ஓட்டு வாங்கியிருக்குது. இன்டென்ஷனலாக தப்பு பண்ணல அவங்க, எங்கே இருக்குமோ இங்கே ஒன்று வாங்கிக்கிறாங்க, வேலை செய்கிற இடத்துல ஒன்று, சொந்த ஊரில் ஒன்று வாங்கிக்கிறாங்க.
சிஸ்டம்ல அவ்வளவு ஓட்டு இருக்குன்னு.
அப்போ அந்த அந்த ஓட்டெல்லாம் எடுத்து விடணும்ல. இது போக ஒரு 6 லட்சம் ஓட்டு அன்கிளைம்டு ஓட்டு, அந்த ஓட்டை யாருமே இல்லை, அப்படி அதை எடுத்து விட்டாச்சு. அது ஏன் ஓட்டு தான், நான் தான் அது என் பேர் எப்படி எடுத்தீங்கன்னு சொல்லி யாருமே கிளைம் பண்ணல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு இன்டர்பிரிட்டேஷன் என்ன, இன்ஃபரன்ஸ் என்னன்னா, அவங்க எல்லாம் கள்ள குடியேறிகள். அவன் ஏன் கிளைம் பண்ணவே இல்லை? அந்த 5-6 லட்சம் பேர் வந்து அவன்கிட்ட எதுவுமே இல்லை, ஆதார் இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, எந்த ஆவணங்களும் இல்லை அவன்கிட்ட, ஆனால் ஓட்டு மட்டும் வச்சிருக்கான். அப்போ அந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸாக இருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் நமக்கு வருது. அப்போ அதை எடுத்தானே விடணும்.
இப்ப நம்ம பப்ளிக் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். இப்ப முதல்வர் அவர் பண்ற ஒரு பிரச்சாரம், எதிர்கட்சிகள் இன்னைக்கு Vijay அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ற இப்படிலாம் பண்ணும் பொழுது அவேர்னஸ் கொடுக்கணும். அப்படி பப்ளிக் பயப்பட வேண்டாம், இதுல இந்த ப்ராசஸ்லாம் இருக்கு.
எந்த பப்ளிக் நாங்கள் பயப்படுறோம், எந்த பப்ளிக் நாங்கள் பயப்படுறோம்னு சொன்னாங்க.
தேர்தல் ஆணையம் அது சரியா பண்றாங்களா?
நீங்கள் எத்தனை தமிழில் யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, எத்தனை டெலிவிஷன் சேனல்ஸ் இருக்குது, எவ்வளோ பத்திரிகைகள் இருக்குது, எங்கேயாவது ஐயோ எங்களுக்கு பயமாக இருக்குது, இந்த SIR படிவத்தை எங்களால் இப்போ பூர்த்தி பண்ணவே முடியல, பிஎல்ஓன்னு ஒருத்தரை போட்டிருக்காங்க, அவங்க வந்து எங்களுக்கு படிவமே கொடுக்கல, இல்லை படிவத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க, நான் வந்து இல்லிட்ரேட்டுங்க, நான் வந்து எனக்கு எழுதுபடி கூட தெரியாது, அந்த ஒரு அக்கா வந்து அங்கே படிவத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் கையெழுத்து கூட போட தெரியாது, கை நாட்டு தான், அப்படி யாராவது சொன்னாங்களா?
இல்ல, அந்த மாதிரி இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்க.
யார் இருக்கா?
அவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம்
See, இமேஜின், நீங்க வந்து நல்லா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு இந்த டிராயிங் ரூம் பாலிட்டிஷியன் மாதிரி ஆம்டு சேர் பாலிட்டிஷியன் நீங்கள்லாம் அப்படி உட்காந்துட்டு ஈஸி சேர்ல உட்காந்துட்டு அப்படியே கனவு கொண்டு இதெல்லாம் மக்களுக்கு கஷ்டம். எந்த மக்களுக்கு கஷ்டம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் பாருங்க, இந்த எஸ்ஐஆர்ல நகரங்களில் படித்த வர்க்கம் இருக்கிறத விட கிராமங்கள்ல இந்த எஸ்ஐஆருக்கான ஆர்வம் பல மடங்கு இருக்கு. ஆர்வமா வந்து அதை படிவத்தை வாங்குறாங்க, ஆர்வமா ஃபில்அப் பண்றாங்க. நான் களத்துல இருந்து பார்த்துட்டு சொல்றேன், நான் வீடு வீடா போயிட்டு வந்து சொல்றேன். நான் பத்திரிகை படிச்சுட்டு ஸ்டாலின் மாதிரி Vijay மாதிரி பேசவில்லை. நான் போய் ஃபீல்டில் வீடு வீடா நானும் பிஎல்ஓ கூட போயிட்டு வந்து இதை சொல்றேன். களத்துல மக்களுக்கு ஆர்வம் ரொம்ப இருக்கு. அதனால நீங்க பாருங்க, எஸ்ஐஆர் வந்து it's going to make a revolution in Tamil Nadu also. Clean பண்ணி ஆகணுங்க. நீங்க இந்திய குடிமகன், 18 வயது நிரம்பிய இந்திய குடியுரிமை பெற்ற ஒரு வாக்காளனுக்கு ஓட்டு போடுகிறத யாராலையும் தடுக்கவே முடியாது. சும்மா ஓட்டு திருட்டு கிருட்டுலாம் கேவலமாக பேசாதீங்க. திருடன் யாருன்னு மக்களுக்கு தெரியும். நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் திருடன்னு சொல்றது அர்த்தமே கிடையாது.
இப்போ நீங்க சிஎம் ஸ்டாலின் சொன்னது ஒரு பக்கம் இல்லாம Vijay அவர்கள் ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. அவங்க வந்து திமுக வந்து குறிப்பா வந்து TVK உடைய வாக்குகளை வந்து தடுக்கணும்னு நினைச்சு அவங்களுக்கு அந்த இதெல்லாம் கொடுக்கல.
இல்லைங்க, நீங்க Vijay யை பத்தி ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. Vijay யோட கட்சி வேற, திமுக கட்சி வேற. ஆனா Vijay யோட அரசியலும் திமுக அரசியலும் ஒண்ணுதான், டெட்டோ தான்.
என்ன பாஜக எதிர்ப்பாரு,
ரெண்டு ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான். அதனால Vijay கட்சி உருப்படாம போயிடும். அந்த கட்சி வளராது, இந்த தேர்தலுக்கு அப்புறம் காணாம போகும். அப்படி நான் அந்த கட்சியை ஆசீர்வதிக்கிறேன், அது உருப்படாம தான் போகும். இது எனது ஆசீர்வாதமா எடுத்துங்க.
இது ஆசீர்வாதமா எப்படி எடுத்துக்கிறது? சாபமா தான்.
எல்லாத்துலயுமே அவன் ஈவேரா படம் திமுக வச்சிருக்கான், இவரும் வச்சிருக்கான். இவருக்கு ஈவேராக்கு என்ன சம்பந்தம்? தமிழர் வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தமிழையே காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஈவேராவை வந்து படத்தை பெருசா வச்சுக்கிட்டு நான் தமிழர் வெற்றி கழகம்னு சொல்றது என்ன அர்த்தம் இருக்கு? திமுக அரசியல் ரீதியா என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ, நீட்டுக்கு திமுக எதிர்ப்பு, Vijay யும் எதிர்ப்பு. எஸ்ஐஆருக்கு திமுக எதிர்ப்பு, Vijay யும் எதிர்ப்பு. நீங்க எந்த ஸ்டாண்ட்ல திமுகவோட நிலைப்பாடு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இதுங்க, அதுக்கு நேர் மாறாக Vijay ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விஷயத்துல சொல்லுங்க. எல்லாம் அப்படிதானே. இதுக்கு திமுக பெட்டர் இல்ல.
இல்ல அப்ப ஏன் நம்ம வந்து Vijay யை கூட்டணிக்கு வர சொல்லி கூப்பிடுறோம்? ஒரு நிலைப்பாடே இல்லாத கட்சி, ஒரு இதுவே இல்லாத.
கூட்டணிக்கு கூப்பிடுவது, கூட்டணி கூப்பிடுவது ஐடியாலஜி பார்த்து இல்ல, அரித்மெட்டிக்ஸ் பார்த்து
அப்ப அரித்மெட்டிக்கலா அவருக்கு ஒரு ஓட் ஷேர் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க.
இருக்கு. எவ்ரி சிங்கிள் ஓட் is கவுண்டடுங்க. நாளைக்கு நானே ஒரு கட்சி ஆரம்பிச்சா கூட நான் என்டிஏல இருக்கணும்னு எனக்கு அழைப்பு கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா எனக்கு பின்னால எங்க ஊர்ல 100 ஓட்டு இருந்தா அந்த 100 ஓட்டு முக்கியம் தானே, எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு என்டிஏ கட்சிகள் கேட்கலாம்ல.
ஸோ இப்போ Vijay யோட காணொலியோட இது பார்த்துருப்பீங்க. பிளஸ் வந்து அவங்க கட்சியில இருந்து ஆதவர்ஜுனா சொல்றாரு, உங்க பாஸ்போர்ட் இருக்காது, அடுத்து உங்க ஆதார் கார்டு இருக்காது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க இல்லையா? ஸோ இதை முறியடிக்க என்ன பண்ணணும்?
என்னங்க முறியடிக்கிறது? அபத்தமா பொய் பொய்யா பேசிட்டு இருந்தா நாளை காலைல
இல்ல ஒரு அடர்த்தியான சமூகம், அதாவது இளைஞர்கள் நிறைய பேர் வந்து Vijay பக்கம் வராங்க.
இப்ப நீங்க இப்ப சென்னையில உட்காந்துருக்கீங்க, நம்ம மவுண்ட் ரோட்ல இருக்கோம். இப்போ அரை மணி நேரத்தில் இங்கே எர்த்குவாக் வரப்போகுது. ரிக்டர் ஸ்கேலில் 80, 8, 9 போகுது. நீங்கள் நானெல்லாம் அவ்வளோதான், குவாஷ் ஆக போகிறோம். அப்படி சொன்னால் என்ன, what is this nonsense? Is it not something nonsense?
இல்ல அது வந்து Ramasrinivasan சாருக்கோ லோகேஸ்வரிக்கோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
எப்படி பாஸ்போர்ட்
பட் ஒரு லேமேன் பாயிண்ட் ஆஃப் வியூல இது மாதிரியான விஷயம் நடக்குது, அதுவும் ஒரு ஸ்டார் வந்து சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்படுறது அப்படிங்கிறது.
எப்படி எடுப்பாங்க? விசா எப்படி எடுப்பாங்க? அறிவு வேண்டாம்.
சினிமாவில் நடிச்சு அறிவுலாம் போயிடுமா? சினிமா ஹீரோன்னா அரசியல்ல ஹீரோன்னு அர்த்தமா? நான் எல்லாம் இந்த இவங்க அபத்தத்தை எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்ன அபத்தமா பேசுறாங்க, என்ன சென்ஸ் இருக்கு? ஏதாவது ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு பதில் கேளுங்கன்னு கேட்டால் அர்த்தம் இருக்கு. நீங்க வந்து தேவையில்லாம பீதியை கிளப்பிட்டு பதில் சொல்லுங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பூகம்பம் வரப்போகுதுங்கிறீங்க, நிலநடுக்கம் வரப்போகுதுங்கிறீங்க, புயல் வரப்போகுதுங்கிறீங்க. அது அந்த வானியல் நிறுவனம் சொன்னா இப்போ அது அர்த்தம் இருக்கு. நீங்க ஏதோ பயமுறுத்துறது சொன்னா புலி வருது புலி வருதுன்னு பயமுறுத்துற மாதிரி. எங்க இப்போ பீகார்ல SIR வந்துச்சு, பாஸ்போர்ட் எடுத்துட்டாங்களா? ஹரியானால பண்ணிட்டு இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, பீகாருடைய ஓட் டேர்ன் அவுட் அடுத்த கேள்வியே இந்த அதுதான். வெற்றி வாய்ப்பு நீங்க அதிகமா பாஜகவுக்கு இப்ப நீங்க ஹரியானாவா இருக்கட்டும் இல்ல பீகாரா இருக்கட்டும் எல்லா எதிர்கட்சிகளும் வந்து அங்கெல்லாம் பண்ண மாதிரி நீங்க வந்து தமிழ்நாட்டுல பண்ணிடலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. பீகாரோட டேர்ன் அவுட்டே வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாம 66% டேர்ன் அவுட் வந்து பீகார் எலெக்ஷன்ல 72% குறிப்பா பெண்கள்.
விமன் மட்டும் 72%. அப்புறம் என்ன சொல்றீங்க?
ஸோ இதுக்கு வந்து SIR
Women have overwhelmingly voted for BJP.
நீங்க வந்து அது SIR சாதகமா சொல்றீங்க. பட் ஆனா SIR வந்து நிறைய ஓட்டுகளை நீக்கிட்டாங்க, SIR மூலமா இவங்க வந்து ஏதோ தில்லுமுள்ளு பண்ணிட்டாங்க அப்படிங்கறத பார்வையா வைக்கிறாங்க.
இதுக்கு முன்னால வாக்கு சதவீதம் எவ்வளவு இருந்துச்சு? 80-90 இருந்துச்சு. இப்போதான் அது 72 இருக்கா? 72ன்றது அதிகங்க, தமிழ்நாட்டோட அதிகம். பீகார் தமிழ்நாட்டோட அதிகம் சார். நீங்க வாக்கு சதவிகிதம் என்ன, பெண்கள் எவ்வளவு ஓட்டு போட்டாங்க, ஆண்கள் எவ்வளவு ஓட்டு போட்டாங்க, இதெல்லாம் விட்டுருங்க சார்.
இதுல ஒரு சந்தேகம் வந்து
இதெல்லாம் விடுங்க. SIRல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். இறந்தவங்க ஓட்டை நீக்கிறோம், இறந்தவங்க ஓட்டை வச்சுக்கலாம்னு சொல்றீங்களான்னு நான் கேட்குறேன். இப்போ மதுரையில் எங்களை சுற்றிய ஒவ்வொரு பூத்துலையுமே எங்களுக்கு எங்கள் BLA 2 வந்து பிஎல்ஓட சேர்ந்து வேலை செய்யும் போது எங்களுக்கு வர தகவல், இந்த பூத்தில் 8 பேர் இறந்துட்டாங்க, 15 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, இப்போ நாங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்கோம், அதை BLO verify பண்ணிட்டு இருக்காங்க. இதை எடுத்துட வேண்டாமா? இறந்தவங்களை எடுக்க வேண்டாமா? ஒரே அடியாக புலம்பெயர்ந்து போனவங்களை எடுத்துட வேண்டாமா? இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து நிறைய பேர் புலம்பெயர்ந்து மதுரைக்கு வந்திருக்காங்க. மதுரைக்கு அவங்க வந்து 30-40 வருஷம் ஆச்சு. பல பேருக்கு இன்னும் ராமநாதபுரம் ஓட்டு இருக்கு. ஒரே நாள்ல மதுரையில இருந்து கிளம்பி போய் ராமநாதபுரத்துல ஒரு ஓட்டு, சிவகங்கையில ஒரு ஓட்டு, மதுரையில வந்து ஒரு ஓட்டு போடுறவங்களாம் இருக்காங்க. என் நண்பர்களே இருக்காங்க, எனக்கு நெருங்கிய நண்பர்கள் தான். 3 ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
நீங்க அப்ப அந்த அவேர்னஸே கொடுக்காம இருந்திருக்கீங்க உங்க நண்பர்களுக்கே.
அவேர்னஸ் இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், நார்மல் ப்ரொசீஜர்ல ஒரு எலெக்ஷன் கமிஷன் இதை செய்ய முடியாது. அதனாலதான் ஸ்பெஷல் இன்டென்ஸா வருதுன்னு சொல்றேன் நான். நீங்க நார்மலா அதனால சொல்றேன், நீங்க தினசரி வீடு தான் கூட்ட முடியும். தினசரி நீங்க ஒட்டடை அடிச்சு அலமாரி எல்லாம் இறக்கி தினசரி வெள்ளை அடிக்க முடியாது நீங்க.
கரெக்ட்.
அது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே பண்ணுவீங்க. அது மாதிரிதான்
அப்ப ஏன் திமுக இவ்வளவு பதட்டமா இருக்கு? திமுக ஏதாவது மெசேஜ் இருக்கா இதுல?
திமுகவுக்கு வந்து இதுல ஒரு செய்தி இருக்கு, அவங்களுக்கு ஓட்டு குறையும் பயப்படுறாங்க. ஏன்னா இந்த செத்தவன் தான் அவன் ஓட்டு போடுறான், உயிருள்ளவன் திமுக ஓட்டு போடுறது இல்லை. நீங்க வைரமுத்து பாட்டு அச்சமில்லை அச்சமில்லைன்னு ஒரு படத்துல வைரமுத்து ஒரு பாட்டு எழுதிக்கிறாரு, பாலச்சந்தர் படம் அது. அதுல ராதாரவி பாடுற மாதிரி ஒரு காட்சி வரும், வாழ்க ஜனநாயகம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுல ஒரு வரி வரும், செத்தவனும் ஓட்டு போட வருவான், முடிஞ்சா செத்தவன் எல்லாம் கட்சியை வச்சு செத்தவனும் ஓட்டு போட வருவான், முடிஞ்சா செத்தவன் எல்லாம் கட்சியை அமைச்சு தேர்தலில் நிற்பான் அப்படின்னு பாட்டு வரும். ஜனநாயகத்தை கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு. இப்ப வைரமுத்து சொன்னது தானே எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது, செத்தவெல்லாம் ஓட்டு போட வரக்கூடாது, செத்தவெல்லாம் கட்சி அமைச்சு தேர்தலில் நிற்க கூடாதுன்றது தானே SIR சொல்லுது. வைரமுத்து சொன்னது தான், திமுக தானே வைரமுத்து, அவர் சொன்னது தானே நிறைவேற்றுறோம்.
சரி, அடுத்து நம்ம இந்த பீகார் எலெக்ஷனோட வெற்றி 202 for 243 அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய numbers, Historical number.
historical.
So எப்படி இது சாத்தியம்? எப்படி நீங்க இந்த வெற்றியை பார்க்க? ஏன்னா நான் உங்களோட ஒரு காணொலியை பார்த்துட்டு இந்த கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து பீகாருக்கு சந்தோஷப்படல, தமிழ்நாட்டுல அது நடந்தாதான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி.
நான் வந்து இங்க பாரு, பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து எங்களுக்கு அபண்டன்ட் டிலைட்ல இருக்கோம் நாங்க. இது வந்து குட் கவர்னன்ஸுக்கு கிடைச்ச வெற்றி. இன்னும் சொல்ல போனா டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? ஒரு பக்கம் மத்தியில மோடி, இன்னொரு பக்கம் ஸ்டேட்ல நிதிஷ்குமார். நீங்க இதுல கிரிக்கெட்ல அப்படித்தானே விளையாடுவாங்க, ரெண்டு பேட்ஸ்மேன் ஒரு எண்டில் ஒரு எண்டில் ஒரு பேட்ஸ்மேன், இன்னொரு எண்டில் ஒரு விளையாடிட்டு இருப்பாங்க இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க. இவர் ஒரு ரன் எடுத்துட்டு அவரை பவுண்டரி சிக்ஸர் அடிக்க விடுவார். அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபெக்ட் காம்பினேஷன், ஒரு பெர்ஃபெக்ட் கெமிஸ்ட்ரி நிதிஷ்குமாருக்கும் சென்ட்ரலுக்கு மோடிக்கும். அதுலதான் இந்த வெற்றி சாத்தியம். அப்போ தொடர்ந்து எத்தனாவது முறையா நிதிஷ்குமார் கவர்மெண்ட் இங்க வருதுன்னு பாருங்க. அதுல நாங்க என்ன பண்றோம், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி BJP யா இருந்தாலும் சென்ற முறையும் இந்த முறையும் நிதிஷ்குமாரே சிஎம் இருக்கணும். ஏன்னா அவருடைய ரெப்புடேஷன், அவருடைய ஸ்டேச்சர் பெருசு, மக்கள் மனசுல அவருக்கு இருக்கிற இடம் பெருசு. நாங்க டெமோக்ரஸியை வந்து வெறும் நம்பரா மாத்திரம் நாங்க பார்க்கல, பீப்புளோட ஃபீல், பீப்புளோட ஒப்பீனியனாகவும் எடுத்து பார்க்குறோம். அதனால அவருக்கு எண்ணிக்கை குறைஞ்சா கூட மக்கள் எண்ணத்துல அவர் உயர்ந்து நிற்கிறதுனால அவரே சிஎம் இருக்கட்டும்னு சொல்றோம். It's not mere numbers democracy. அப்போ இது வந்து மோடி நிதிஷ்குமார் காம்பினேஷன் கிடைச்ச வெற்றி, குட் கவர்னன்ஸ் கிடைச்ச வெற்றி, டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் கிடைச்ச வெற்றி, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. பட் எனக்கு தமிழக BJP நிர்வாகியா நான் என்ன சொன்னேன், இந்த கடந்த 10 வருஷமா நான் கட்சிக்கு வந்து 10 வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த 10 ஆண்டுகளுக்கு மேல நான் வந்து உத்தரப்பிரதேசல யோகி ஜெயிச்சிட்டாருன்னு மதுரையில எல்லா இடத்துலயும் ஸ்வீட் கொடுக்குறேன். ஒரு டவுன் பஸ்ல ஏறி போயிட்டு இருக்கிற டவுன் பஸ்ஸை நிறுத்தி குஜராத்ல 7வது முறை 8வது முறையா BJP வந்துருச்சுன்னு பஸ்ல எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குறோம், டிரைவர் கண்டக்டருக்குலாம் கொடுக்குறோம் இல்லையா? ஹரியானால கொடுக்குறோம், டெல்லியில ஜெயிச்சு கொடுக்குறோம், கர்நாடகால BJP கவர்மெண்ட் வந்து கொடுக்குறோம். இப்படியே கொடுத்துட்டு இருக்கிறப்ப என் மனசுல என்ன தோணுது, இவங்களுக்கெல்லாம் ஜெயிச்சு நம்ம தமிழ்நாட்டை கொடுக்குறோம்ல, தமிழ்நாட்டுல BJP ஜெயிச்சிருச்சு ஓவர் வெல்மிங்கா அப்படின்னு இந்த நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல மற்ற ஸ்டேட்ஸ்ல அவங்க ஸ்வீட் கொடுக்குற மக்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தமிழக BJP உருவாக்கணும்ல. தமிழ்நாடு BJP யினுடைய ஜெனரல் செக்ரட்டரி எனக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல, அதை வந்து நான் பகிர்ந்துகிட்டேன், அவ்வளவுதான். எனக்கு மகிழ்ச்சி தான், ஆனா முழு மகிழ்ச்சி இல்லை, நான் ஜெயிச்சு அவங்க ஸ்வீட் கொடுக்கணும் அப்படின்னு.
சரி, இப்போ இந்த மேனிஃபெஸ்டோ, பீகாரோடைய மேனிஃபெஸ்டோ இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கமும் ரெண்டு வாக்குறுதிகள் வச்சாங்க. மேனிஃபெஸ்டோ ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸை கொடுத்துருக்கோம் இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்டுக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
அப்படி மேனிஃபெஸ்டோன்னா நீங்க தேஜஸ்வி யாதவோட மேனிஃபெஸ்டோன்னா ரொம்ப very colourful, very much attractive. நான் 30,000 ஆஃபர் பண்ணாரே, நிறைய ஃப்ரீ பீஸ் கொடுத்தாங்க, 30,000 ரூபா ஆஃபர் பண்ணாரு. நிதிஷ்குமார் 10,000 கொடுக்குறாரு பெண்களுக்கு, நாங்க வந்து 30,000 கொடுப்போம்னாரு. அந்த 30,000 நம்பலையே, நிதிஷ்குமார் தானே நம்புனாங்க, narendra modi தான் நம்புனாங்க. அதனால manifesto is not the king of this election. Modi Nitish Kumar duo அவங்க தான் they were the real kings of this election.
So நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா வழக்கம் போல எனக்கு நிறைய பதில்கள் கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.